இல்லாத நாடகம் இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பு இல்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை இந்த மகுடஞ்சாவடி வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு சும்மா மகுடஞ்சாவடி மக்கள் நாளை சமம் மாசு நடுவரே நீங்க என்ன சாதாரண நடுவரா ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா இல்ல கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க அது போடுவாங்க தோசையிலயும் போடலாம் நீங்க பத்தி நாலு வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்கங்க அந்த கவிதையை சொல்லும்போது இங்க இருந்த ஆண்கள் பெண்கள் இருந்து எப்படி கை தட்டு பறக்கணும் மட்டும் எங்க சொல்லுங்க பாப்போம். உண்மையிலேயே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லங்க நீங்க ஸ்பீடாக பேசுவதில் நீங்க ஒரு ஹீரோ ஹோண்டா ஜில்லின பேசுவதில் நீங்க ஒரு ஜிகர் தாகம் தனிப்பதில் நீங்க ஒரு உங்களை போல்

எங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தாங்க ஒரு புருஷன் ஏய் நான் புருஷன் நீ புருஷனா நீங்க நான் இங்க புருஷனா உண்மையிலே நடுவர் அவர்களே மனைவினாலே ஒரு அன்பு மனைவினாலே ஒரு பண்பு பண்பு மனைவினாலே ஒரு தம்பு அவள நம்பு இந்த ஓரம உனக்கு கம்பு மனைவி என்பவள் மயக்குபவள் கிடையாதுங்க என்னைக்குமே மனைவி என்பவள் ஒவ்வொரு குடும்பத்தையும் இயக்குபவள் மனைவி சில வண்டி பாதியில் ரிப்பேர் ஆகி நிக்குது என்ன காரணம் அது டீசல் பெட்ரோல் இல்லாம நிக்கும் டயரே கலடுதுன்னு அர்த்தம் பா என்ன போய் பேசிட்டு உண்மையிலே பாருங்க நடுவர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் மனைவி என்பவர்கள் தலைவியா தான் இருக்கும் அப்படி தலைவியா இருக்கும்போது வாழ்க்கை எப்படி தருமா இருக்கும் அப்படி தங்கப்பதக்கத்தின் மேலேயா இருக்கிற கைதட்டு மட்டும் கொடுங்க ஆனா உண்மையில நடுவர்கள் எவ்வளவு பேச்சுங்க பேசினாரு நான் கேக்குறேன் நாங்க தான் தலை இருக்கோம்னா குடும்பத்துல அப்புறம் யா பொண்ணு பார்க்க வந்த உடனே எங்களுக்கு வரதட்சணை கொடுங்கனு யா போய் கேக்குறீங்க நீங்க யா கேக்குறீங்க நீங்க வரதட்சணை அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது நீங்க தான் நாட்ல வரதட்சணை வரதட்சணைங்கறீங்க அதுக்கு பேர் வரதட்சணை கிடையாது அப்புறம் என்ன புயல் வருது என்ன பண்றாங்க புயல் நிவாரணம் கொடுக்கறாங்க ஆமா வறட்சி வருது வறட்சி நிவாரணம் கொடுக்கறாங்க ஆமா மழை வருது மலை நிவாரணம் கொடுக்கறாங்க ஆமா வருஷத்துல ஒரு தடவை மனுஷன் பாதிக்கப்படுறதுக்கு நிவாரணம் கொடுக்கறாங்கல கொடுக்கறானா இல்லையா கொடுக்கறாங்க வருஷம் பூரா உங்களை கட்டிட்டு பாதிக்கப்படுறோம்ல அதுக்கு கொடுக்கக்கூடிய திருமண நிவாரண நிதி தான ஒழிய அதுக்கு பேரு வரதட்சணை கிடையாது ஹலோ இவ்வளவு பேச்சு பேசுறீங்க இல்லங்க உண்மையிலே பாருங்க மனைவிமார்கள் நாங்கலாம் அழகா மேட்ச்க்கு மேட்ச் Adidas போட்டுக்குவோம் ஏன் மேட்ச்க்கு மேட்ச் Adidas போடுறீங்க ஏன் தெரியுமா நாங்க மனைவிமார்கள் மேட்ச்க்கு மேட்ச் Adidas போடுறோம் கட்டின புருஷன் தான் மேட்ச் ஆல்ல நமக்கு போட்டுக்கிற Adidas ஆது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் என்னதாங்க நாங்க ஆம்பளே ஏன் தெரியுமா மேட்ச்க்கு மேட்ச் Adidas போடுறது இல்ல ஏன் கட்டினது மேட்ச் ஆல்ல கட்டிக்கிறது மேட்ச் ஆல்ல அவ்வளவுதான் போ அட உண்மையிலே பாருங்க மஞ்சனா இவ்வளவு பேச்சு பேசினார் இல்லங்க அட பொண்டாட்டி ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறாரு வரலாம் காலையில தூங்கி எந்திரச்சதுல இருந்து ஏய் பேஸ்ட் கொண்டாடி பிரஸ் கொண்டாடி துண்டு கொண்டாடி இட்லி கொண்டாடி சட்னி கொண்டாடி இத்தனை டீ போடுறாரு என்னைக்காவது மனை மறந்தா காபி ஓ புரிஞ்சா போய் சொல்லு அடுத்த புரிஞ்சா கிளப்பி விட்டு போயிரு அவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்ற மாட்டேன் அப்படி குடும்பத்தை அழகா நடத்துற நடுவர் அவர்களே நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காது அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையா இருக்காது இல்லாத இடத்தில காசே இருக்காது அப்படி நம்பிக்கை இருக்காது அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் குடுப்பவே மனைவி அப்படி வர்ற வாழ்க்கை எப்படி தரமா இருக்கும் எப்படி இருக்கும் தென்றல் ஊறிங்கோது திங்கள் ஊறிங்கோதுமா இருக்கும்

நடுவர்களை என்னைக்குமே குடும்பத்துல ஒவ்வொரு பெண்ணும் அப்படி தலைவியா தான் இருக்கு தலைவலியா இல்ல உண்மையிலே பாருங்க கணவனுக்கு மனைவிக்கு சண்டை வந்துருதுங்க சண்டை வந்துட்டா அது வந்து தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டையை சமாதானப்படுத்தும் வளர்ந்த கலை மறந்துவிட்டால் கேளடா கேளடாக்கே உண்மையிலே நடுவர் அவர்களே மனைவி என்பவள் என்னைக்குமே தலைவிதான் என்று சொல்லி பொண்டாட்டி வாழ்க்கையின் வழிகாட்டி குடும்பத்தின் கைகாட்டி உன் பிள்ளைக்கு பால் ஊட்டி பின் சோர் ஊட்டி நீ சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி அதனால் அவள் பொண்டாட்டி அந்த பொண்டாட்டி மனைவி என்பவள் என்றைக்குமே குடும்பத்தில் தலைவிதான் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்தவங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு உண்மையிலேயே மக்கட நண்பர்கள் நடத்திய பட்டிமன்றம் வெற்றியடைந்ததாகவே கருதுகிறோம் காரணம் நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள் அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கு எவ்வளவோ சிரமத்துக்கடையில் இந்த பட்டிமன்றத்தை கொண்டு போயிருக்கோம் நீங்கள் அந்த பெருந்தன்மையோடு அவ்வளவு இதிலையும் நீங்கள் உட்காந்து பார்க்குறீங்க இதுதான் பெருமையாக இருக்குது கேட்ட கேள்வி என்ன மனைவி என்பவள் தலைவியா தலைவலியா இவங்க என்ன சொல்கிறாங்க தலைவலிங்கிறாங்க இவங்க சொல்கிறத பார்க்கும்போது எல்லாம் உண்மையாகவே தெரியுது இல்லைன்னு மறக்க முடியாது நான் சந்தேகம்னு சொன்ன எல்லா புருஷனும் பொண்டாட்டி அவள் அம்மா வீட்டுக்கு போகிறோன்னா அவள் மச்சானுக்கு ஃபோன் பண்ணி கேட்பான் என்ன மாப்பிள்ள உங்கள் அக்கா வந்து இறங்கிருச்சா பாசத்தில் கேட்குறது இல்லை அவள் அங்கே இறங்கிட்டான்னா இங்கே நம்மால் வேலையை ஆரம்பிக்கத்தான் ஏன் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டான் திருப்பி வர்றோம்னு ஃபோன் பண்ணான் ஆத்தாடி வர்றாளா வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொடச்சி சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன் வந்தவ வீட்டை பூரா சுற்றி பார்த்தா ஒரு எவிடன்ஸ் இல்லை நேராக கிச்சனுக்குள்ளே போனான் கிச்சனுக்குள்ளே போனவே வந்து என் சட்டையை எட்டி பிடிச்சா சிகரெட்டு குடிச்சியா இல்லை டாய் பொய் சொல்லாத சிகரெட்டு குடிச்சியா குடிச்சேன் எத்தனை மூணு மூணா அஞ்சா அப்படின்னு கேட்டா அஞ்சு அப்படின்னு எப்படி நீ கண்டுபிடிச்சான்னு கேட்குறேன் தீப்பெட்டியில் அறுபது குச்சி இருந்துச்சு இப்போ ஐம்பத்தஞ்சு குச்சி தான் இருக்குன்னு போட்டு ஐயா அதுக்காக நான் சிகரெட்டு குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன் டெக்னிக்கை மாற்றிட்டேன் கேஸ் அடுப்பில் லைட்டரில் பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி இருக்கேன் இம்சங்க அவங்க வீட்டை அவங்க அம்மா சைட்லேருந்து அவங்க பிறந்த வீட்டிலேருந்து ஆள் வந்தாங்கன்னா ஆட்டை அடிக்கிறாள் மாட்டை அடிக்கிறா கோழி அடிக்கிறான் அசந்தான் எண்ணெய் போட்டு அடிக்கிறான் இதே நம்ம உறவினர்கள் நம்ம சொந்தக்காரன் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க அப்படியே குதுகுதுன்னு ஒருத்திக்கிட்டு தூங்கிடுறான் அப்போ இந்த மனைவி எப்படி தலைவியாக இருக்க முடியும் அப்படின்னு இவங்க கேட்குறாங்க இவங்க கேட்குற எல்லா கேள்வியும் நியாயமாக தெரியுது இவர்கள் கேட்பதெல்லாம் நியாயமாக தெரிகின்ற காரணத்தால் மனைவி என்பவள் குடும்பத்தில் தலைவி அல்ல தலைவலியே அப்படின்னு தீர்ப்பு சொன்ன உட்கார இது ரெண்டு விட்டு சாத்தினா எமடா தாங்கிறது இதுக்கு உயரத்துக்கு என் கண்ணத்துல எல்லாம் அடிக்க முடியாது தொப்புள்ள தான் குத்துங்கப்படி இப்போ மனைவி யாருங்கிறத பார்க்கணும் இப்போ பட்டிமன்ற முடியும் நான் அப்படியே காலம் நாலு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன் போய் காலிங் பெல் அடிப்பேன் என் மனைவி கதவு திறப்பா வாங்க மகாராஜா பட்டிமன்றம் சென்றீர்களே எப்படி இருந்தது மகிழஞ்சாவிடி அப்படின்னு நான் கேட்பா போ போ தனா பயிர்க்கிட்டு ஊறிச்சி ஊறிச்சரில் போய் படுறாம்பா இதே முகம் கொஞ்சம் வாட்டம் அரைஞ்சி வச்சிங்களே ஏன் ஒரு மாதிரியாக இருக்கேன்னு கேட்பான் என்னன்னு தெரிலமா என்னால் சரியாக பேச முடியலம்மா அப்படின்னா சூடாக பால் ஆற்றி கொடுத்து போய் படியாம்பா வாழ்க்கையில் நான் தோற்று புகுன்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற ஒருத்தி இல்லைன்னு சொல்ல முடியுமா சார் நம்ம தொழில் பண்ணுறோம் வியாபாரம் பண்ணுறோம் ஏதோ கெட்ட நேரம் போகாத காலம் நஷ்டமாயிடுது ஆயிடுது நொடிச்சு போயிடுறோம் எல்லாத்தையும் இழந்துடுறோம் வீட்டில் போய் தனிமரமாக போது நம்மளோட சேர்ந்து ஊர் சுற்றுனவன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மளோட சேர்ந்து தண்ணி அடித்தவன் நம்ம வீட்டுக்கு வருவானா நம்மள்கிட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா வரமாட்டான் போய் தனிமரமாக போது அந்த மனைவி ஒடியாந்து கேட்பா ஏன் ஒரு மாதிரியாக இருக்கே அப்படிமா என்னன்னு தெரியலையடா சொத்தையெல்லாம் இழந்துட்டானே தொழில் பணம் பணம்பூரா இழந்து போச்சே நம்ம பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போகிறேன்னு சொல்லி அழுகுவான் அப்போ அந்த பெண்ணு கையில் கழுத்தில் கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு என் தாலியை கூட கழட்டி கொடுத்துட்டு வெறும் மஞ்ச கயிறை போட்டுக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் மனைவி என்கிறவள் இல்லைன்னு சொல்ல முடியாது இப்போ கல்யாணம் பண்ணுறோம் கல்யாணத்துக்கு அடையாளமாக என்ன பண்ணுறோம் தாலி கட்டுறோம் ஏதோ ஒரு கெட்ட நேரம் போதாத காலம் அந்த தாலி கட்டின சீக்கிரம் போய் சேர்ந்துறான்னு வச்சுக்கங்க அந்த பெண்ணு எதை சார் இலக்கணு நம்ம கட்டின தாலியை மட்டும்தானே இலக்கணும் அதை மட்டுமே அந்த பெண் இழக்கிறாள் தன் சிறு வயதிலிருந்து தன் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள் தான் கட்டிய பட்டாளைகளை துறக்கிறாள் பொட்டை இழக்கிறாள் இழந்து வெள்ளை ஆடை உடுத்தி இந்த சமூகத்தில் குடும்பத்திற்காக தலைவியாக வாழ்கிறாளே அந்த பெண்ணை நாம் எப்படி குறை சொல்வது யோசிச்சு பாருங்கள் சார் சிந்திச்சு பாருங்கள் அக்கா சொன்னாங்களே எல்லா ஆம்பளையும் தோளில் துண்டு போட்டு நடக்கிறோம்னா வீட்டில் இருக்க மனைவி ஒழுக்கமாக இருக்கிறதுனால தோளில் துண்டு போட்டு நடக்கிறோம் இல்லைன்னா இது தலைக்கு தான் போய் ஆகும் நம்ம நிறைய பெண்களை மனைவியை நிறைய நாங்களும் கேள்வி பண்ணுறோம் நீங்களும் நல்லா ரசிச்சிங்க இப்போ வயதான காலத்தில் ஒரு தாத்தாவும் பாட்டியும் படுத்துருப்பாங்க தாத்தா கட்டலில் படுத்துருப்பார் பாட்டி கீழே படுத்துருப்பாங்க அதை பார்த்து குச்சியை தட்டிக்கிட்டே இருக்கும் அதை கொஞ்சம் தட்டாமட்டிருக்கில்ல தாத்தா கேட்பார் என்னங்கிறேன் அப்படிம்பார் ஒன்றும் இல்லை தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பா பா தாத்தா இருமிக்கிட்டே இருப்பார் இருமலை நிப்பாட்டிட்டாருன்னு வைங்களே அந்த பாட்டி கேட்கும் ஏன் இருமலை அப்படின்னு இல்லை தூங்கிட்டேன் அப்படின்பார் அது என்ன தெரியுமா வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விழுவாரோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு வயதான காலத்திலே என் கணவர் என்னிடம் சொல்லாமல் சென்று விழுவாரோ என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே பொதுவாக இப்போ நம்மளுக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம பத்து பத்து நாள் பார்ப்போம் இருபது நாள் பார்ப்போம் அதுக்கு மேலே அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்கள் மகளுக்கு முடியலை ஒன்றும் நீங்கள் வந்து பாருங்கள் இல்லைன்னா கூட்டிகிட்டு போய் பாருங்க இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்க பத்து நாள் பாப்பா ஒரு மாதம் பாப்பா படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களே அவள் சொல்லுவா கவலைப்படாதையா கவலைப்படாதய்யா நீ உசுரோடு இருந்தா போதும் என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமா நீ உசுரோடு இருந்தா போதும் சொல்லக்கூடியவள் நம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் ஒன்னு தெரிஞ்சுக்குங்க நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அல்லக்கூடியவள் கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும்தான் இருக்க முடியும் நல்லாச்சு பாருங்க சார் இப்ப கொரோனா காலத்துல எல்லா கடையும் கூட சொல்லிட்டாங்க பஸ்ஸு ஓடலை லாரி ஓடலை கார் ஓடலை எல்லாமே அடைச்சிட்டாங்க ஏன் கோயிலுக்கு கூட பூட்டு போட்டாங்க ஆனால் அடைக்கப்படாமல் இருந்த ஒரே இடம் நம் மனைவியினுடைய சமையலறை என்பதை யாரும் மறுக்க முடியாது மறக்க முடியாது ஏதோ கஷ்டப்பட்டு நம்ம வேலைக்கு போகணும்னாலும் அவ்வளவை ச ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணி நம்மளுக்கு சமைச்சு கொடுத்தா உண்மையிலே மனைவி என்பவள் நம் குடும்பத்தை வளர்க்க வந்தவள் நம் சந்ததியை வாழ வைக்க வந்தவள் கண்டிப்பாக மனைவி என்பவள் ஒரு குடும்பத்திலே தலைவெளியாக இருக்க முடியாது தலைவியாகத்தான் இருக்கிறார்கள் என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம்பட்ட பட்ட மண்ணை தொற்று நிறைவு செய்கிறோம் நன்றி வணக்கம்